கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் செய்திக்கு ஆதாரமாக நாம் வாசிக்க வேண்டிய வேத வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம் 2வது வசனம் வாசிப்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிப்போம்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அவருடைய கற்பனைகளை
போதும் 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 போதும். 2 வசனம் வாசிச்சிட்டீங்களா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் நாம் வாசித்த திருவசனத்தின்படி கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் மத்தியில் இருக்கிற என்னுடைய மகன் ஜான் பீட்டர் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்றைய நாள் நாங்கள் வாசிக்கப்பட்ட இந்த திருவசனத்தினும் இதில் உள்ள மறைபொருளையும் இதில் உள்ள ரகசியங்களையும் நாங்கள் அறிந்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தரணுமா ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனம் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். அங்க என்ன எழுதியிருக்கு?
எழுதுகிறேன்.
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு?
நீங்க எங்களுக்கு சொல்றீங்க.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக, எனக்காக, உனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். யாருக்காக?
எனக்காக.
எதுக்காக?
பாவம் செய்யாதபடி.
செய்வானானால். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? பாவம் செய்யாதபடிக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையின்படி உண்மை உத்தமமா இருக்கணும். இப்ப நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். யார்கிட்ட?
பிதாவானவர்.
பிதாவின் இடத்துல பரிந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் பரிந்து பேசுறார் தெரியுமா?
பாவம் செஞ்சா பிதா என்ன செய்வார்? பாவம் செஞ்சா பிதா என்ன பண்ணுவார்? புரியலையோ? இல்லை, சொல்றது தெளிவாக சொல்லணும். பாவம் செஞ்சா பிதா என்ன பண்ணுவார்? மெர்சி பாவம் செஞ்சிருந்தாக்க ஜெயபால் என்ன பண்ணுவார்? அடிப்பார். அப்ப கர்த்தருடைய பிள்ளை பாவம் செஞ்சா கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
அடிப்பார். அடிப்பார்.
அடிப்பாரா?
அடிப்பாரு. அக்கா அடி விடுவாரு.
இப்ப உலக பிரகாரமாக என்னுடைய பிள்ளை பாவம் செஞ்சா நான் கோவப்படுறேனா இல்லையா? அப்போ பிதாவானவர் என்ன பண்ணுவார்? தம்முடைய பிள்ளைகள் பாவம் செஞ்சா என்ன பண்ணுவார்? இப்போ அந்த கோபத்தை தணிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு?
பரிந்து.
பரிந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போ மெர்சி அடிக்கும் போது உங்கள் அக்கா பேர் என்ன? கிரேசியா. கிரேசி என்ன பண்ணியிருக்கோம்? கிரேசி என்ன பண்ணியிருக்கோம்? உங்கள் அப்பாட்ட பரிந்து பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்கோம்? தங்கச்சி அடிக்காதப்பா பாவம், தங்கச்சி பாவம் அடிக்காதன்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது சொன்னார், நீங்கள் என் சகோதரராய் இருக்கிறீர்கள், என் தோழராய் இருக்கிறீர்கள். நம்ம அவருடைய பிள்ளையாகவும் இருக்கிறோம், சகோதரராகவும் இருக்கிறோம், அவருடைய தோழராகவும் இருக்கிறோம். இப்போ நம்ம பாவம் செஞ்சா பிதாவானவர் என்ன பண்றாரு? கோவப்படுறாரு. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ பரிந்து பேசுகிறார் எவ்வளவு நாளைக்கு பேசுவார்? பரிந்து பேசுகிறார் எவ்வளவு நாளைக்கு பரிந்து பேசிக்கொண்டே இருப்பார்?
குறிப்பிட்ட காலம் பேசுவோம்.
ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாரு? என்ன பண்ணுவார்? பிதாவுடைய தீர்ப்புக்கு விட்டுருவார். கீழே ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது?
நம்முடைய பாவங்களை
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. அப்ப நம்முடைய பாவங்களை அவர் சும்மா ஏதோ வந்துட்டு வாய் ஜாலத்துல தம்முடைய வார்த்தைகளை மட்டும் அறிவிச்சிட்டு போனவர் அல்ல. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர்தான். அவர்தான் நமக்காக பலியானார்.
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். இன்னைக்கு ஏதோ உலகத்தில் இருக்கவங்களும் கர்த்தரை அதிக அறியாதவங்களும் அவர்கள் இந்த ரகசியமெல்லாம் புரியாமல் தான் அவர்கள் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. எது எதுக்கோ பலி செலுத்துகிறார்கள். அந்த பலி நம்மளை மீட்கும் என்று நினைக்கிறார்கள். அந்த பலி ஒரு காலம் மீட்கவே மீட்காது. இதில் என்ன பெரிய கொடுமை, கிறிஸ்தவர்களும் இன்னைக்கு போய் பலியிட்டு கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம நாட்களில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பரிந்து பேசுகிற காரியம். அதைத்தான் வேதாகமத்தில் வந்து ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள்.
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள்.
ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்.
ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்.
அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து,
அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து,
துன்மார்க்கனுடைய நீதிமானையும் அழிப்பீரோ?
துன்மார்க்கரோட நீதிமானையும் அழிப்பீரோ?
பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள்.
பட்டணத்துக்குள்ளே 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? இவர் யாரை மனதில் வைத்து இந்த ஆபிரகாம் அங்கே பேசி கொண்டிருக்கிறார் தெரியுமா கர்த்தரோடு? எது அதெல்லாம் ரைட்டு. கர்த்தர்கிட்ட போய் இவர் எதற்காக இந்த காரியத்தை பேசுகிறார்? யாரை மனதிலே வைத்து பேசுகிறார்? லோத்தை நினைத்து. லோத் ஏன்னா சோதோம் கொமோரா பட்டணத்துக்குள்ள இருக்கிறார், லோத்தும் லோத்தினுடைய குடும்பமும். அப்ப இவர் என்ன கேட்கிறார் போய் கர்த்தர்கிட்ட, அந்த பட்டணத்துக்குள்ள ஒருவேளை 50 நீதிமான்கள் இருந்தா அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ? யார்கிட்ட போய் கேட்கிறாரு? கர்த்தர்கிட்ட இவர் பரிந்து பேசுகிறார். அப்ப கூட கர்த்தர் என்ன சொன்னாரு? உன் நிமித்தம் 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன். அப்படியே கீழே வந்துடும். எங்கே வந்துருச்சு?
அதற்கு கர்த்தர்,
எத்தனை? அப்புறம்
நான் சோதோம் கொமோராவில் 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் இரட்சிப்பேன் என்றார்.
அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார்.
அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக,
அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ
இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடு பேச துணிந்தேன்.
இவர் என்ன சொல்றாரு? நான் தூளு சாம்பலுமா இருக்கிற அடியேன் உம்மோட பேச துணிந்தேன்.
ஒருவேளை 50 நீதிமான்களுக்கு 5 பேர் குறைந்திருப்பார்கள்.
ஒருவே
அந்த 5 பேர் நிமித்தமும் பட்டணம் முழுவதையும் அழிப்பீரோ என்றார்.
அந்த 5 பேர் நிமித்தமும்
அதற்கு அவர், நான் 45 நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார்.
அதற்கு அவர் இப்படியே கேட்டுக்கிட்டே வந்தார். கடைசியில் எத்தனைக்கு வந்துட்டு
அப்பொழுது அப்பொழுது அவர் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பேச போகிறேன், 10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றார்.
32 வாசிங்க. அப்பொழுது ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, இன்னும் ஒரு விஷயம் மாத்திரம் பேசுகிறேன், 10 நீதிமான் அங்கே காணப்பட்டாலோ அதற்கு அவர்
அதற்கு அவர், 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார்.
10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார்.
கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு போய்விட்டார்.
ஆபிரகாமோட பேசி போய்விட்டார். இப்போ பார்த்தீங்க, அந்த லோத்த மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஆபிரகாம் கர்த்தரோட பேசுகிறார். அப்போ அந்த 2 பட்டணத்தையும் சேர்த்து எத்தனை நீதிமான் இல்லைங்க?
10 நீதிமான்கள்
10 நீதிமான் கூட அங்கே இல்லை. அப்போ இருந்தது எத்தனை பேர் நினைக்கிறீங்க? அங்கே நீதிமான் இருந்தது லோத்தும் லோத்தினுடைய குடும்பமும்.
எதுவுமே குடும்பம்
எத்தனை பேர்?
4
4 பேர். இந்த 4 பேரை மீட்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பம் கொண்டு அந்த 4 பேரையும் தூதர்களை கொண்டு அவர்களை அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு வெளியே அழைத்து வந்தார். அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஆனால் பாருங்க, அப்போ இந்த ஆபிரகாம் தன்னுடைய சகோதரன் அல்லது ஆபிரகாமுக்கு மகன் வேணும், மகன் முறை வேணும். லோத்து அன்னை மகன் தானே,
என்ன
அன்னை மகனா மகன் வரணும். அப்போ எப்படியாவது லோத்துவையும் லோத்துடைய குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று, ஏன்னா ஆபிரகாமுடைய சண்டை போட்டுதான் இவர் எங்கே போயிட்டாரு? சோதோம் கொமோரான்னு பட்டணத்துக்கு. அதுக்காக வந்துட்டு சண்டை போட்டு போயிட்டார் அப்படிங்கிறதுக்காக லோத்துவை ஆபிரகாம் மறந்துட்டாரா? மறக்கல. அப்ப என்ன பண்றார்? அவருக்காக ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுகிறார். பரிந்து பேசினார். கர்த்தரும் லோத்துவை லோத்துனுடைய குடும்பத்தையும் சோதோம் கொமோராந்து மீட்டு விட்டார். சரி, கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்படியாக அங்கே ஆதி ஆகமத்திலே பரிந்து பேசுகிறார். அடுத்து பாருங்க, எண்ணாகமம் 16:20க்கு வாங்க. எண்ணாகமம் 16:20க்கு வாங்க.
கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள்,
கர்த்தர் மோசேயோடு ஆரோனோடும் பேசி, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள்,
ஒரு நிமிஷத்திலே அவர்களை அவமாக்குவேன் என்றார்.
ஒரு நிமிஷத்திலே அவர்களை அவமாக்குவேன் என்றார்.
அப்பொழுது அவர்கள் முகங்குப்புற விழுந்து, தேவனே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே,
அப்பொழுது அவர்கள் முகங்குப்புற விழுந்து, தேவனே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே,
ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ என்றார்கள்.
ஒரு மனுஷன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ என்றார்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, கோராகு
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, போதும். இப்ப பாருங்க, இந்த கோராகு என்பவன் பாவம் செய்தது நிமித்தம், கர்த்தருக்கு விரோதமாக எழும்புவது நிமித்தம் கர்த்தர் என்ன சொன்னாரு? ஆரோனை மோசேயை நோக்கி, நீ இந்த சபையை விட்டு விலகி போங்க, ஒரு நிமிஷத்தில் உங்களை போற நான் அதமாக அழித்து போடுவேன்னு சொல்றாரு.
அதமாக்குவேன்,
அப்போ என்ன செய்றாரு? ஆரோனும் மோசே என்ன பண்ணாங்களா?
முகங்குப்புற விழுந்து
முகங்குப்புற விழுந்து, முகங்குப்புற விழுந்துனா சரண்டராகி, ஆண்டவர்கிட்ட சரண்டராகி அங்கே என்ன பண்ணுறாங்க? இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். ஒரு மனுஷன் பாவம் செய்திருக்க, நீ எல்லாத்தையும் அழிக்க சித்தம் கொண்டீரோ அப்படின்னு என்று. அப்போ இப்போ என்ன பண்ணாரா? உடனே உடனே மோசே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த காரியங்கள் வரும். கர்த்தர் அந்த ஜனங்களை அழிக்கவில்லை. ஏன்? ஒரு மனிதன் பரிந்து பேசுனது நிமித்தம், தேவ மனுஷனாகிய மோசே பரிந்து பேசுனது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் அழிக்கப்படவில்லை. அதே எண்ணாகமம் 14:10, எண்ணாகமம் 14:10.
அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள்.
அப்பொழுது அவர்கள் கல்லறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள்.
உடனே கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது.
கர்த்தருடைய மகிமை ஆசாரிப்பு கூடாரத்தில் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்களுக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள்
தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும்
கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து
நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து
சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு
சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு
அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும்
அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும்
பலத்த ஜாதியுமாக்குவேன் என்றார்.
பலத்த ஜாதியுமாக்குவேன் என்றார்.
மோசே கர்த்தரை நோக்கி, எகிப்தியர்கள் இதை கேட்பார்கள்,
மோசே கர்த்தரை நோக்கி, இதை எகிப்தியர் கேட்பார்கள்,
அவர்கள் நடுவிலிருந்து உம்முடைய வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே.
அவர்கள் நடுவிலிருந்து உம்முடைய வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே.
கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிற
கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும்,
கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும்,
கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும்,
உம்முடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும்,
உம்முடைய மேகம் அவர்கள் நிற்கிறதையும்,
பகலில் மேகத்தூணிலும் இரவில் அக்கினி தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள்.
பகல் மேகத்தூணிலும் இரவில் அக்கினி தூணிலும் நீர் முன் செல்கிறதையும் கேள்விப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த தேசத்தின் குடிகளுக்கு சொல்லுவார்கள்,
இந்த தேசத்தின் குடிகளும் சொல்லுவார்கள்,
ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களை எல்லாம் நீர் கொல்வீரானால் அப்பொழுது உம்முடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார்
ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களெல்லாம் நீர் கொள்வீனானால் அப்பொழுது உம்முடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார்
கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே அவர்களை கொண்டு போய்
கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விடாதே போனபடினாலே
விடக்கூடாதபடியினால் அவர்களை வனாந்தரத்திலே கொன்று போட்டார் என்பார்கள்.
அவர்களை வனாந்தரத்திலே கொன்று போட்டார் என்பார்கள்.
ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் என்றும்
ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமோ மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலை மன்னிக்கிறவர் என்றும்
அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில்
குற்றம் உள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும்
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும்
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் சொல்லியிருக்கிறபடியே
நீர் சொல்லி இருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக.
என்னுடைய ஆண்டவருடைய வல்லமை பெரிதாக விளங்குவதாக.
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியேயும்
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியே எகிப்தை விட்டது முதல்
எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும்
இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வருகிறதன்படியையும்
இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றார்.
இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றார்.
அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்.
அப்பொழுது கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே மன்னித்தார். அப்போ பரிந்து பேசினார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், முறுமுறுத்தார்கள். எதற்காக? எதுக்காக முறுமுறுத்தார்கள்?
தண்ணிக்காக, இறைச்சிக்காக,
தண்ணிக்காக, இறைச்சிக்காக, எல்லாத்துக்குமே முறுமுறுத்தார்கள். யாருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள்?
மோசேக்கு
மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். ஆனால் கர்த்தர் கோபம் கொண்டார். கோபம் கொண்டு மோசேகிட்ட சொன்னார், என்ன சொன்னார்? இந்த ஜனங்களை விட்டு விலகி போ, உன்னைய நான் இன்னைக்கு இருக்கிற இந்த ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கிட்ட ஒரு வேளை அப்படி சொல்லியிருந்தாருன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
உன்னை பெரிய ஜாதியார்
விலகி போயிடுவாங்க. பெரிய ஜாதியை ஆக்குறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி விலகி. ஆனால் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள், இப்போ ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் என்ன பண்ணணும்?
ஆத்துமாக்களுக்காக பாரம் உள்ளவர்களாய், சபை மக்களுக்காக பாரம் உள்ளவர்களாய் காணப்படணும். பரிந்து பேசுகிறவர்களாக காணப்படணும். பரிந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படணும். இன்னைக்கு மோசே பரிந்து பேசி ஜெபித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை கொல்லுகிறதிலிருந்து கர்த்தர் கைவிட்டார். பாருங்க, அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்ட கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். ஆனால் என்ன சொல்லிட்டார்? முறுமுறுத்தது நிமித்தம் இந்த முறுமுறுத்த எவனும் போய் அந்த தேசத்தை காண மாட்டார். ஆனாலும் என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவிய உடையவனாக இருக்கிறபடினாலும் உத்தமமாக என்னை பின்பற்றபடினாலும் அவன் போய் அந்த தேசத்தில் சேரப்படுவான். இந்த விரோதமாக எழும்பின எல்லாத்தையுமே வனாந்தரத்திலேயே அழித்து போட்டார். ஆனாலும் அவருடைய பிள்ளைகளும் அவருடைய சந்ததியும் கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டது. ஆகவே இன்னைக்கு பரிந்து பேசுகிறவர்கள் இன்னைக்கு தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு காரியத்தை பார்ப்போம். 1 சாமுவேல் புஸ்தகம் 12:23 வாங்க. 1 சாமுவேல் 12:23 வாங்க.
நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில்
நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனானால்
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன்.
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன்.
அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன்.
நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். இப்போ பாருங்க, நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனானால், ஒருவேளை சபைக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக காணப்படுகிற நபர்கள் ஒருவேளை நம்மளை விட்டு போய்விட்டாலும் கூட அவர்களுக்காக நானும் விண்ணப்பம் செய்யாதிருப்பேனா? கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அப்படி நான் விண்ணப்பம் செய்யாதிருப்பேனானால், அப்போ எல்லாருக்காகவும் என்ன செய்யணும்? விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்போ தான் சாமுவேல் சொல்லுகிறார், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனானால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாக இருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். இப்போ கர்த்தருடைய காரியங்களை நீங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றது என்னன்னா, நன்மையும் செவ்வையுமான வழியில், உண்மையும் உத்தமமான வழியில் நீங்கள் நடக்க வேண்டும், நம்ம நடக்க வேண்டும் என்பதை குறித்து தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம்.
உண்மையும் உத்தமமான
அப்போ நன்மையும் செவ்வையுமான வழி, உண்மையும் உத்தமமான காரியம், இதை நம்ம செய்யணும்னா சில விட வேண்டிய காரியங்களை விட வேண்டும் என்றதுதான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போது விடமாட்டேன் என்று நம்ம நினைப்போமானால் அது அது எப்படி இருக்கா? கர்த்தருக்கு பிரியமா இருக்காது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நன்மையும் செவ்வையுமான வழி கர்த்தருடைய வழி, உண்மையும் உத்தமமான வழி கர்த்தருடைய வழி.
கர்த்தருடைய
நீங்கள் அதில் நடக்க உங்களை ஒப்புக்கொடுங்க. நீங்கள் அதில் உங்களை பழக்குவீங்க. கஷ்டம்தான், கஷ்டம்தான். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யணும்? கீழே வாசிங்களேன், அடுத்த வார்த்தை 23 வாசிங்க.
24. நீங்கள் எப்படியும்
இல்லைப்பா, 12:23 வாசிங்க.
நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில்,
கீழே கீழே 24 வாசிங்க.
அதாவது நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார்
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால்
நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால்
நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவீர்கள் என்றார்.
நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவார்கள் என்றார். ஏன்னா இந்த காரியம் ஏன் வந்து சொல்ல வர்றாருன்னா, இவர்கள் வந்து எனக்கு ஒரு ராஜா வேணும் என்று இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டாங்க. அப்போ சாமுவேல் துக்கித்து கொண்டிருந்தார். அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ ஏன் துக்கமானதாக இருக்கிற? அவர்கள் உன்னை அல்ல என்னையே தள்ளினார்கள். அவர்கள் கேட்டது போல் அவர்களுக்கு ராஜாவை நீ ஏற்படுத்து அப்படின்னு ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ தான் சொல்கிறாரு, நீங்களும் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால், ராஜாவை கொடுத்தாச்சு, கொடுத்ததுக்கு அப்புறமும் நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசம் அடைவீர்கள் என்றார். அப்போ பொல்லாப்பு செய்யக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. பொல்லாப்பு, பாவம், கர்த்தருக்கு விரோதமான காரியம் எதையும் நாம் செய்கிறவர்களாய் இருக்கவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:34. லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:34.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கார். இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சிலுவையில் அறையிற பொழுது கூட நம்முடைய ஆண்டவர் என்ன சொன்னாரு?
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
தாங்கள் செய்கிறது. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
மன்னியும்.
அப்போ பாருங்க, நம்முடைய ஆண்டவர் பாருங்க, அவரை காட்டி கொடுத்து அவரை சிலுவையில் அறையும் பொழுது கூட அந்த அறைந்த ஜனங்களை பார்த்து காட்டி கொடுத்த ஜனங்களை குறித்து என்ன சொல்கிறாரு? இவர்கள் செய்வது, இவர்களை மன்னி இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அப்போ கூட அவர்களுக்காக பரிந்து பேசுகிறவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாமும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக, நமக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை நம்ம மன்னிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதைத்தான் வேதாகமம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் கிறிஸ்துவின் வழியில நடப்போமானால் சாந்தத்தை கற்றுக்கொள்ளணும், கோபத்தை விட்டுறணும், கோபத்தை விட்டுறணும், சாந்தத்தை கற்றுக்கொள்ளணும், கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு காரியத்தை பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7:60.
அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று
அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதாரும் என்று மிகுந்த சத்தமோடு சொன்னார்.
மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தார்.
இப்படி சொல்லி இருக்கிற யாரு?
ஸ்தேவான்.
ஸ்தேவான். அப்போ பாருங்க, ஸ்தேவானை கல்லறிஞ்சு கொன்னாங்க. அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவரை கர்த்தர், அவர் ஜனங்களை மன்னித்தார், பரிந்து பேசினார். இவர் ஒரு மனுஷன், ஆனால் கர்த்தருடைய மனுஷன். இவர் என்ன சொல்கிறாரு? அவனை முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். அப்போ அங்கே கூட இந்த பாருங்க, இந்த தேவ மனுஷனாக இருந்தபடினால அவர் பரிந்து பேசுகிறவராக காணப்பட்டார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் எப்படி இருக்கணும்? பரிந்து பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, இந்த பூமியில் இருக்கிற ஜனங்களுக்காக நாம் பரிந்து பேசுகிறவர்களாக காணப்படும். இப்போ பாருங்கள், இஸ்ரவேல் தேசத்தில் மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. யார் யாருக்கு நடக்குது?
ஈரானுக்காக.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்குது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் யுத்தம், இஸ்ரேலுக்கும் ஏமனுக்கும் யுத்தம், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் யுத்தம் இப்போ நடக்குது. இதில் நம்ம என்ன செய்யணும்?
ஜெபம் பண்ணணும்.
என்னத்துக்காக?
யுத்தத்துக்காக.
யுத்தங்கள் நடக்கக்கூடாது, உயிர் பலிகள் ஏற்படக்கூடாதுன்னு ஜெபிக்கணும். நம்ம ஒரு சாரராக ஒரு பக்கமாக நம்ம ஜெபம் பண்ணக்கூடாது.
இஸ்ரவேலையும் இஸ்ரவேல் தேசத்து மக்களையும் காங்கன்னு ஜெபம் பண்ணணும். யுத்தத்தை நிறுத்தி போடுங்க, உயிர் சேதம் ஏற்படாதபடி யுத்தத்தை நிறுத்தி போடுங்க நம்ம ஜெபம் பண்ணணும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் இந்த காரியங்களிலே தான் கவனமாக இருங்கள். யாராக இருந்தாலும் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள், அவர்களுக்காக நாம் பரிந்து பேசுகிறவர்களாக காணப்படுவார்கள். ஏன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் எல்லாருக்காகவும் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படணும், பரிந்து பேசுகிறவர்களாக நாம் காணப்படணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விரும்புகிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் அப்படி கர்த்தருடைய வழியிலே உங்களை ஒப்பு கொடுத்து அதன் வழியிலே நீங்கள் நடங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்காக நீர் பரிந்து பேசுகிறவராக நீர் காணப்படுகிறீர் என்பதை தேவ மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறவராக இருந்தார்கள் என்று வேதாகமத்தின் மூலம் நாங்கள் வாசிக்கிறோம். ஏசப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் ஆண்டவரே மற்றவர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, அழிந்து போகிற ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக ஏசப்பா ஆண்டவரே நாங்கள் காணப்பட ஆண்டவரே இந்த நாளிலும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல ஆலோசனைகளுக்காக, இந்த நல்ல செய்திக்காக, இந்த நல்ல வார்த்தைக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வந்திருக்கிற உங்களுடைய மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கேட்ட உங்கள் மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே நாங்கள் சாந்தத்தை கற்றுக்கொள்ளவும் கோபத்தை விட்டுவிடவும் ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே உங்களுக்கு பிரியமாய் சாட்சியாயும் உண்மையாயும் உத்தமமாயும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. வருகிற நாட்கள் இந்த இடத்துல அநேக ஜனங்கள் கூடி உங்களுடைய சத்திய வார்த்தையை கேட்க கர்த்தர் தாமே உதவி செய்யுங்க. வந்திருக்கிற சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யமும் கர்த்தரை தொழுது கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மோடும் உலகத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் என்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா.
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 கர்த்தர் தாமே உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் ஸ்தோத்திரம்.
.